அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து பராக் சேரீ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஆர்டர் போடுற ஒரே சேரீ வந்து நம்ம சிக்னேச்சர் சேரீ, அதாவது பராக் பூனம். இந்த பூனம் சேரீ வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பீஸ் கிட்ட வந்திருக்கு. நீட்டுக்காக ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்க. எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரே ஆளே கூட ஆயிரம் பீஸ் கூட ஆர்டர் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு, என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த வீடியோ போட்டோம், லட்சக்கணக்கில் வியூஸ் போச்சு. உங்களுடைய சப்போர்ட் தான் எல்லாத்துக்குமே காரணம். இன்ஷால்லா நீங்கள் பார்க்குற எல்லாத்துக்குமே துவா செய்கிறேன். இன்ஷால்லா அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன். இப்போ வந்து என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். வீட்டில் இருந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ரீசெல்லருக்கு எல்லாத்துக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நானூற்றம்பது ரூபா புடவை வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தரோம். ஷிப்பிங் வந்து ஐம்பது ரூபா வரும். அது வந்து மூணு புடவைக்கு சேர்த்து ஐம்பது ரூபா வரும். பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. செம்ம சாஃப்ட் கிளாத்து. வயசானவங்களாம் கட்டினாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிரமம் இல்லாமல் கட்டலாம். அதாவது புடவை கட்டி வைக்கிறதே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வரும் என் வீடியோவை இந்த நம்ம நம்ம போடுற வீடியோவை நிறையா பேர் வந்து வயசானவங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் அது கொடுக்கணும். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, ஒன்று ஒன்றே பிரித்து காட்டுற பாருங்க. செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு டிசைனும் அட்ராக்ஷனாக அழகாக இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே காட்டுற பாருங்க. எந்த டிசைனில் வேணாலும் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து கால் பண்ணாதீங்க, ஏன்னா அது கேமராவில் உள்ள சிம்முடைய நம்பரு. அது கால் மட்டும் போகாது, WhatsApp order மட்டும் தான் எடுக்கும். நம்ம பர்சனல் நம்பர் வந்து ஏற்கனவே உள்ள வாட்ஸ்அப் நம்பரு, அந்த வாட்ஸ்அப் நம்பர் லாக் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த கேமரா நம்பர் கொடுத்துருக்கேன். என்னடா பாய் கால் பண்ணால் எடுக்க மாட்டார், இது சுவிட்ச் ஆஃப் வருதுன்னு சொல்லி இது பண்ணிக்க வேணாம். பழைய நம்பர் வந்து வாட்ஸ்அப் வந்து லாக் ஆகிடுச்சு, அதனால புது நம்பர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் செம்மையாக இருக்கு பாருங்க. டிசைனும் சரி கலரும் சரி. நிறைய பேர் கருப்பு கலர் புடவைக்கு வேணும்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இந்த கருப்பு கலர் புடவையை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம்.
இது ஒரு டிசைனு செம்மையாக இருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு யாருமே கொடுக்க முடியாது. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சு பாருங்கள். முந்நூற்றம்பது ரூபா, வெறும் முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா. அதாவது மூணு புடவைக்கு மூணு புடவை வரைக்கும் ஐம்பது ரூபா ஷிப்பிங் வரும். ஆறு புடவைக்கு நூறுரூபா வரும். ஃபுல்லாக பாருங்க, ஆறு புடவைக்கு நூறுரூவா, ஒம்பது புடவைக்கு நூற்றம்பது ரூபா, அந்த மாதிரி ஐம்பது ரூபா கூட வரும். ஏன்னா ஒரு கிலோவுக்கு மூணு புடவை நிற்கும், அதனால சொல்கிறோம். வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, நிறைய ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். ஆர்டர் போடுறவங்க வந்து பணம் கையில் இருந்தால் மட்டும் போடுங்க. சில பேர் ஆர்டர் போட்டுவிட்டு பணம் இல்லை பாய், வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க பாய்லாம் இங்கே வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டு வச்சுருப்பீங்க, அந்த புடவை ஒரு ஆள் கேட்பாங்க, அந்த புடவையை நான் எடுத்து கொடுத்துருவேன். நீங்கள் பணம் போட்டால் மட்டும்தான் உங்களுக்காண்டி அதை எடுத்து வச்சு பார்சல் போட முடியும். எடுத்து வச்சுக்கிட்டு நான் நாலு கணக்கில் காத்துட்டு கிடக்க முடியாது. ஏன்னா நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் வாங்கி வாங்கி வச்சுவிட்டு அடுத்தவங்க ஆர்டர் போடுவாங்க, அவங்களுக்கும் கிடையாது. நீங்கள் கடைசியில் வேணான்ட்டு போயிடுவோம், உங்களுக்கும் கிடையாது. நடுச்சந்தியில் இருக்கும் அது. அது யாருக்குமே விற்காம சில சில ஒரு க ஒரு கருத்து இருக்குல்ல, தானும் உருப்பட மாட்டான், அடுத்தவனையும் உருப்பட உருப்பட விட மாட்டான் அப்படின்ற ஒரு கவிதை, அது மாதிரி ஒரு வசனம் இருக்குது. அந்த மாதிரி ஆகிடும். ஒரு சோறு இருக்குன்னா அது நம்ம திங்கணும், இல்லை அடுத்தவங்களுக்காக கொடுக்கணும், தூக்கி கீழே கொட்டக்கூடாது. உடனே ஆர்டர் போட்டு அமௌண்ட் போடுறதா இருந்தால் உடனே ஆர்டர் போட்டுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுறீங்க, இப்போ ஒரு மெசேஜ் வரும், அதோட ரெண்டு நாள் கழிச்சு தான் மெசேஜ் வரும், அந்த மாதிரிலாம் இருக்குது. கேட்டேன் நான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் ஆர்டர் போடணும். ஏன்னா ஆர்டர் போ ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் ஃபுல்லாக என்னென்ன டீட்டெயில்னு எல்லாம் கேட்டுட்டு ஆர்டர் போட முடியும். இந்த டிசைனை பாருங்கள், நிறைய அதிகமான சேல்ஸ் ஆன டிசைன் இதுதான். செம்ம டிசைன், வெளிநாட்டு புடவை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அள்ளிட்டு போனாங்க. நிறையா கஸ்டமர் வந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால தான் வீடியோ எடுத்து போடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். நான் கூட வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன், ஃபுல் வீடியோ போட முடியலையே, ஃபுல் டிசைனை பார்க்க முடியலையே கஸ்டமரால் சப்ஸ்கிரைபரால் அப்படின்னு நினச்சேன். அது இன்னைக்கு முடிஞ்சிடுச்சு. சிதம்பரத்தில் நிறைய பேர் வருவாங்க, கடலூர்லேருந்து வராங்க, நிறைய பேர் வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
நம்ம லால்பேட்டை மக்கள் வந்து நிறைய இதுதான் போடுவாங்க. இது பிடிக்காத ஆளே கிடையாது. சூப்பராக இருக்கும் ஒரு டிசைன். பராக் சாரின்றது வந்து நிறைய பேர் விரும்பி போடுற ஒரு சாரீ தான் இந்த பராக் சாரி. சிக்னேச்சர் சாரி சொல்லுவாங்க, சில பேர் பூனம் சாரின்னு சொல்லுவாங்க. இந்த டிசைனை பாருங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கமெண்ட்ஸில் இருக்கும், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன் இருக்குது, கிட்டத்தட்ட பதினாறு பதினெட்டு கலெக்ஷன் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. இது காளான் புடவை சொல்லுவாங்க, நிறையா ஓடிச்சு. இது இது ரிப்பீட்டடாக வந்துருக்கு. இது பாதி காலியாக போச்சு நேற்று, இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. இது ஒரு டிசைன், இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குது. எல்லாமே முந்நூற்றம்பது ரூபா தான். ஷிப்பிங் மட்டும் ஐம்பது ரூபா வரும், மூணு புடவைக்கு ஐம்பது ரூபா வரும். வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். இது வந்து ரீசெல்லருக்கும் ஒரே ப்ரைஸ் தான், வியாபாரிக்கும் ஒரே ப்ரைஸ் தான், கஸ்டமருக்கும் ஒரே ப்ரைஸ் தான். ஏன்னா நம்ம வந்து வியாபாரி ரீசெல்லர் நிறையா கொடுத்துட்டு இருந்தோம், அது வந்து சரியான முறையில் ஆர்டர் வரல. அதனால் இப்போ கஸ்டமருக்கே கொடுக்குறன்றதால கஸ்டமர் டைரெக்டாக வந்து கடையிலே வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இதை நான் முதலையே செஞ்சுருக்கலாமேன்னு பார்க்குறேன். இதை பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது டிசைனு. நிறையா இருக்குது, புடவை ஏகப்பட்டது இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பாருங்க எவ்வளோ புடவை இருக்குது, அப்படியே காட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு புடவை தான், செம்மையாக இருக்கும். இதில் பாருங்க, இங்கே தொங்குது, வெளியே தொங்குது. எல்லா புடவையும் முந்நூற்றம்பது ரூபா தான். எத்தனை புடவை வந்தாலும், புது டிசைனே வந்தாலும் அது முந்நூற்றம்பது ரூபா தான். ஹோல்சேல் ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா. அதே ரேட்டை கஸ்டமருக்கே தரோம். இன்ஷால்லா எத்தனை பேர் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில், ஹைஸ்கூலுக்கு முன்னாடியே இருக்குது. ஹைஸ்கூல்லாம் போகணும் தேவையில்ல. லால்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் இறங்குனாங்கன்னா ஹைஸ்கூலுக்கு போக தேவையில்ல. ஹைஸ்கூலுக்கு முன்னாடியே ரெண்டு கடைக்கு முன்னாடியே கவுஸ் ரெடிமேட்னு இருக்கும். மேலே பேனர் போட்டிருக்கோம். வெளியே புடவை தொங்கும், இல்லை டாப்ஸு நைட் ஏதாவது தொங்கும் பாருங்கள். பக்கத்தில் ஜெராக்ஸ் கடை அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்து பார்த்துட்டு நீங்கள் நேரில் இங்கே வந்துடலாம். இல்லை ஆட்டோக்காரங்கள்ட்ட கேட்டால் கூட சொல்லுவாங்க எங்கே இருக்குன்னு. சிதம்பரத்துலேருந்து வரவங்க ஹைஸ்கூல்லேயே இறங்கி கூட நேராக ரெண்டு கடை தள்ளி வந்து பார்க்கலாம். இல்லை லால்பேட்டையில் இறங்குறீங்க அப்படின்னா லால்பேட்டையில் ஒரு பத்து கடை தள்ளி, அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து கடை தள்ளி நம்ம கடை எப்படி வேணாலும் வரலாம். ரொம்ப கிட்ட தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இன்ஷால்லா எத்தனை பீஸ் வேணாலும் வந்து ஆர்டர் போட்டு நீங்கள் சேல்ஸு கூட எடுத்து போகலாம், வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணலாம், கடைகளுக்கு வச்சு எடுத்து போகலாம், கடைகளுக்கு வாங்கிக்கலாம். எப்படி இல்லை நீங்கள் நிறையா எடுக்கிறீங்க தூக்கிட்டு போக முடியல அப்படின்னா கூட நாங்கள் வந்து டெ டெம்போவில் போட்டு விட்ருவோம், அது வந்து வீட்டுக்கு வந்துடும். தமிழ்நாடு ஃபுல்லாமே டெலிவரி இருக்குது. ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்தால் கூட நாங்கள் ஷிப்பிங் பண்ணுறோம். ஒரு பீஸ் எடுத்தால் கூட முந்நூற்றம்பது ரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஆஃபர் போடுறோம். இனிமேட்டு எந்த ஆஃபராக இருந்தாலுமே ஹோல்சேல் ரேட்டுக்கு கஸ்டமர் கொடுக்க போகிறோம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள், குரூப்லலாம் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அனுப்பிட்டு இந்த சேனல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு.